أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين ولا عاقبة للمتقين والصلاة والسلام على سيد المرسلين أما بعد. فقد قال الله تعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن عدة الشهور عند الله اثنا عشر شهرا في كتاب الله يوم خلق السماوات والأرض منها أربعة حرم ذلك الدين القيم فلا تظلموا فيهن أنفسكم. صدق الله العلي العظيم. அல்லாஹுக்கு இடங்கள் மிகப்பெரிய மரணமாகிய பள்ளி வாயிலில் நேர காலத்தோடு நல்ல விடயங்களை கேட்டு மோசமான விடயங்களை தமது வாழ்வில் தூக்கி எறிந்து வாழும் நோக்கிலே ஜும்ஆவுடைய தினத்தில் நேர காலத்தோடு வந்து அமர்ந்திருக்கும் தர்ம இஸ்லாமிய சகோதரர்களே, எங்களை படைத்த இறைவனை எல்லா நேரங்களிலும் எல்லா கட்டங்களிலும் அஞ்சி பயந்து வாழும்படி முதலாவதாக எனக்கும் அப்பால் உங்களுக்கு நான் வசியத்தும் நசீகத்தும் செய்து கொள்கிறேன். மேலானவர்களே, இன்றைய காலம் நேரங்கள் காலங்கள் மிக வேகமாக சென்று கொண்டிருக்கிறது. ஒரு வருடம் கழிவது மாதம் சில மாதங்கள் கழிவதை போன்ற உணர்வு எங்களுக்கு ஏற்படுகிறது. அவ்வளவு வேகமாக ஒரு வெள்ளிக்கிழமை வந்துவிட்டால் மறு வெள்ளிக்கிழமை வருவதென்பது மிக சீக்கிரமாக வந்துவிடுகிறது. இதெல்லாம் இறுதி நாட்களின் அடையாளங்களாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த நாட்களில் காலங்களில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அடியான் தன்னின் பக்கம் நெருங்குவதற்காக வேண்டி கண்ணியமான மாதங்களை, கண்ணியமான நேரங்களை, நாட்களை ஆக்கி வைத்திருக்கிறான். அந்த நாட்களை, நேரங்களை, காலங்களை ஒரு மனிதன் அழகான முறையில் பயன்படுத்துவானாக இருந்தால் அவன் இதர நாட்களில் வேகமாக இதர நாட்களில் அல்லாஹ்வின் பக்கம் நெருங்குவதை விட இந்த அமல்கள் அவனின் அல்லாஹ்வின் பக்கம் மிக நெருக்கமாக ஆக்கி வைக்கிறது. இன்னும் அதே போன்று அல்லாஹ்விடத்தில் அவன் வாழ்று வாழ்கிற காலம் குறுகிய காலமாக இருந்தாலும் முன் சம முன் வாழ்ந்த சமுதாயத்தினர் எவ்வளவு காலம் வாழ்ந்து அல்லாஹ்வின் நெருக்கத்தை அடைந்தார்களோ அதே போன்ற நெருக்கத்தை அடைவதற்கான சந்தர்ப்பமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த கண்ணியமான நாட்களை காலங்களை ஆக்கி வைத்திருக்கிறார். அந்த அடிப்படையில் நாங்கள் வருகின்ற மாதம் ரமலானுடைய மாதம், அது கண்ணியமான மாதம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த நாட்களில் நோன்பு பிடிப்பதை கடமையாக்கி வைத்திருக்கிறான். இன்னும் அதில் இருக்கக்கூடிய வெகுமதிகள், நன்மைகள், அல்லாஹ்வின் பக்கம் நெருங்கக்கூடிய அந்த தௌபாவுடைய வாசல், இன்னும் இரக்கம், அல்லாஹ்வுடைய மகஃபிரத், பாவ மன்னிப்பு என்பதெல்லாம் நாங்கள் நிறைய கேட்டிருக்கிறோம். கணித்துக்குரிய மேலானவர்களே, இந்த நாட்களை இந்த மாதத்தை நாங்கள் திடீரென என்ன செய்ய முடியாது, எங்களை இந்த நீண்ட நேரங்களுக்கு வணக்கங்களுக்கு பழக்க முடியாது.
ஒரு மனிதன் திடீரென ஒரு விடயத்தை மேற்கொள்வானாக இருந்தால் அவனுக்கு அது பாரமாக இருக்கும். ஒரு மனிதன் பாரமான வேலைகளை அவன் செய்வானாக இருந்தால் அவன் ஆரம்பத்தில் கொஞ்சம் பிராக்டிஸ் எடுக்க வேண்டியது வரும். அந்த வேலை பழகுவதாக இருந்தால் ஒரு மாதம் அல்லது இரண்டு மாதம் மூன்று மாதம் என்று நாட்கள் எடுக்கும். அதற்கு பின்னால் அந்த கஷ்டமான வேலை அவனுக்கு பழகிவிடும். அதே போன்றுதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களுக்கு இந்த கண்ணியமான மாதங்களை ஆக்கி வைத்திருக்கிறார். ரஜப் என்கிற மாதம் என்பது மிக கண்ணியமான மாதம், அல்லாஹ்விடத்தில் கண்ணியமான மாதம். அதற்கு பின்னால் வருகின்ற ஷஅபானுடைய மாதம், இதனையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வணக்கத்தில் ஈடுபட்டு இருக்கிறார்கள். ஏன் தெரியுமா? ரஜப் ஷஅபானை அடுத்து வருகின்ற மாதம் ரமலானுடைய மாதம். அந்த ரமலானுடைய காலம் முழுக்க எல்லா நேரங்களும் அல்லாஹ்வின் பால் நெருங்குவதற்கு மிக நெருக்கமான எல்லா காலங்களும் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தும் மக்ஃபிரத்தும் அல்லாஹ்வுடைய நரக விடுதலை நிறைந்த அந்த மாதம். எனவே அந்த நேரங்களை அழகான முறையில் பயன்படுத்துவதற்கு, குர்ஆனை பல விடுத்தங்கள் ஓதி முடிப்பதற்கு, நஃபிலான வணக்கங்களில் இரவு வணக்கங்களில் ஈடுபடுவதற்கு, நோன்பை தாகத்தோடு பசியோடு இருந்து கழிப்பதற்கு இந்த ரஜபுடைய ஷாபானுடைய மாதம் மிக முக்கியமான மாதமாக இருக்கிறது. இதனை நாங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இப்ப இருந்தே இந்த ரஜபுடைய மாதம் எங்களுக்கு முன்னால் சென்று விட்டது. இரண்டு மாதங்கள் கழிந்து விட்டது. ரஜப் ஷாபான் ஒரு மாதம் கழிந்து விட்டது. ரஜபுடைய மாதம் முழுமையாக கழிந்து விட்டது. அதனை நாங்கள் எவ்வளவு பயன்படுத்தியிருக்கிறோம் கண்ணியத்துக்குரிய மேலானவர்களே. இந்த ரஜபுடைய மாதம் தற்பொழுது நாங்கள் ஷாபானுடைய மாதத்தில் நாங்கள் இருந்து கொண்டிருக்கிறோம். பிறை நான்கு. இந்த மாதங்களில் நாங்கள் செய்கின்ற வணக்க வழிபாடுகள் எவ்வளவு எவ்வளவு தூரம் இருக்கிறது? நாங்கள் எவ்வளவு நேரம் குர்ஆனை ஓதுவதற்கு நேரம் கொடுக்கிறோம்? அல்லாஹ்வின் பால் நெருங்குவதற்கு இரவு நேரங்கள் மிக மிக நீண்ட இரவுகளாக இருக்கின்றன. இந்த நேரத்தில் நாங்களுக்கு நேரத்தோடு முழிப்பு வந்தால் குறைந்தபட்சம் ஒரு நாள் ரக்காத்தாவது தொழுது அல்லாஹ்வின் பக்கம் எங்களுடைய தேவைகளை முறையிட்டு எங்களுடைய பாவங்களுக்காக வருந்தி நாங்கள் தௌபா செய்தவர்கள் யார்? கண்ணியத்துக்குரிய மேலானவர்களே, திடீரென ரமலானுடைய மாதம் வந்து விட்டால் இதற்கு முன்னால் எவ்வளவு எங்களுடைய நேரங்கள் காலங்கள் கழிந்ததோ அதே அடிப்படையில் தான் கழியும். ஏன்? எங்களை நாங்கள் பழக்கவில்லை. எங்களுடைய உடம்பை நாங்கள் வருத்திக் கொள்வதற்கு நீண்ட நேரங்கள் குர்ஆனை ஓதுவதற்கு நாங்கள் கொடுக்கவில்லை. எனவே ரமலானுடைய மாதம் வந்து விட்டாலும் எங்களுக்கு பத்து நிமிடத்துக்கு மேலால் குர்ஆனை ஓத கொடுக்க முடியாது. எங்களுக்கு சோர்வு ஏற்படும். ஏன்? எங்களை நாங்கள் பழக்கவில்லை. எனவே கணித்துக்குரிய மேலானவர்களே, இந்த ரஜப் ஷஅபானுடைய மாதம் என்பது ரமலானுக்கு ஆயத்தமாக கூடிய ஒரு காலம் மாதம். அபூபக்கர் அல் பல்ஹி ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்கிறார்கள், ரஜபுடைய மாதம் பயிரிடக்கூடிய மாதம். ரஜபுடைய மாதம் எதற்கு உதாரணம் என்றால், ஒரு மனிதன் ஆரம்பமாக விவசாயம் செய்யும் போது பயிரிடக்கூடிய ஒரு மாதத்தை போல. ஷஅபானுடைய மாதம் தண்ணீர் ஊற்றும் காலம், புகரை போடும் காலம், உரம் போடும் காலம். அடுத்ததாக சொல்கிறார்கள், ரமலானுடைய மாதம் என்பது அறுவடை காலம்.
எனவே இந்த மூன்று மாதங்களும் ஒரு விவசாயியுடைய வாழ்வில் எவ்வளவு முக்கியமான மாதம் என்றால், அறுவடை முளைக்க போட்டதற்கு பின்னால் அவன் வந்துவிட மாட்டான். தண்ணீர் எவ்வளவு இருக்கிறது, இல்லாவிட்டால் அது அவிந்து அவிஞ்சு போய்விடும், அழுகி போய்விடும். எவ்வளவு தண்ணீர் இருக்கிறது, எவ்வளவு மட்டம் இருக்கிறது, தண்ணீர் வருகிறதா, களைகள் வருகிறதா என்றெல்லாம் யோசிப்பான். பெய்த்து பெய்த்து அடிக்கடி பார்ப்பான். அதே போன்றுதான் உரம் கட்டுகின்ற அந்த உரம் போடுகின்ற காலமும், வண்டுகள் அரித்து விட்டதா, வண்டுகள் வந்து விட்டதா, அந்த பசலையை போடுகின்ற நேரத்திலே கண்ணியத்துக்குரிய மேலானவர்களே, இவ்வாறு பல அமைப்புகள் விவசாயிகளுக்கு தெரியும். அவ்வளவு முக்கியமான ஒரு காலம். இறுதியாக அறுவடை செய்கின்ற காலம் மனிதனுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். இதர மீதமுள்ள ஆறு மாதங்களுக்கு எந்த கஷ்டங்களும் இல்லாமல் அந்த அறுவடை செய்ததை, பயிரிட்டதை அறுவடை செய்து அழகான முறைக்கு கஷ்டமில்லாமல் வாழக்கூடிய ஒரு காலம். இதே போன்றுதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களுடைய வாழ்விலும் இந்த மாதங்களை ஆக்கி வைத்திருக்கிறான். எனவே நானும் நீங்களும் இந்த மாதங்களை அழகான முறைக்கு பயன்படுத்திக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். मेरे प्यारे दोस्तों, पिछले जुम्मा में मैं इसरा मेराज का किस्सा दरमियान में छोड़ा था, टाइम का कमी की वजह से। उसमें देखा नबी अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम के एक साल में बहुत प्यारे दो बंदे वफात पा चुके थे। पहला अबू तालिब, उसका बड़ा चचा, उसके बाद उसका बीवी खदीजा रजी अल्लाह अन्हा, ये दोनों एक ही साल में वफात पा गया था। इसलिए नबी अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम बहुत गम में थे। उसके बाद जो मक्का में इस्लाम के लिए एक मैदान नहीं हो रहा है, इसलिए एक नया मैदान ढूंढ के दावत के लिए, इस्लाम के लिए ताइफ गया। उधर भी एक अच्छी तरह एक यानी एक welcome नहीं हुआ अच्छी तरह। उधर भी वो लोग, बड़े लोग छोटे बच्चों को हुक्म करके पत्थर से मारा मार के नबी अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम को निकाला। वो नबी अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम बहुत गम में थे। इसलिए नबी अकरम अल्लाह सुब्हानहू व तआला नबी अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम को तसल्ली देने के लिए, नबी अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम को दिल खुश होने के लिए, दावत के मैदान में दिल जिस्म के साथ, मोहब्बत के साथ वो काम और बढ़ाने के लिए नबी अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम को अल्लाह ने मिअराज में उतार कर, मिअराज के जो सफर में अल्लाह सुब्हानहू व तआला नबी अनबिया, हर अनबिया को दिखाया, जन्नत दोज़ख दिखाया, मलाइका दिखाया। पहला आसमान में आदम अलैहिस्सलाम, दूसरा आसमान में मूसा यहया यानी ईसा यहया अलैहिस्सलाम, तीसरा आसमान में यूसुफ अलैहिस्सलाम, इदरीस अलैहिस्सलाम, हारून अलैहिस्सलाम, उसके बाद मूसा अलैहिस्सलाम, सातवां आसमान में इब्राहिम अलैहिस्सलाम। सबको वो लोग नबी अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम को, जिब्रील अलैहिस्सलाम को welcome किया, नबी अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम को welcome किया। आदम अलैहिस्सलाम मरहबन बिल इब्न सालिह व नबी सालिह, इस तरह welcome दिया। और बाकी अनबिया मरहबन बिन नबी सालिह वल अखी सालिह, इस तरह welcome दिया।
सातवां आसमान में इब्राहिम अलैहिस्सलाम मरहबन बिल इब्न सालिह वन नबी सालिह इस तरह welcome किया नबी अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम को। उसके बाद सिदरतुल मुंतहा जाकर उधर बैतुल मामूर एक मस्जिद देखा नबी अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम। ये मस्जिद मलाइका के लिए, काबतुल्लाह, मस्जिदुल हराम, मस्जिद अक्सा, ये किस तरह एक अजमत वाला मस्जिद है, ये इंसान के लिए। बैतुल मामूर ये मलाइका के लिए। जो बैतुल मामूर में एक ही दिन में सत्तर हजार मलाइका एक टाइम जाएंगे, लेकिन दूसरा टाइम नहीं, बाहर नहीं आएंगे। वमा यअलमु जुनूद रब्बिका इल्ला हू, मलाइका का गिनती सिर्फ अल्लाह जानता है, कोई भी नहीं जानता है। इसलिए अल्लाह को इबादत करने के लिए हम नहीं चाहिए। हम अल्लाह की इबादत करने के वजह से अल्लाह का अजमत बढ़ रहा है, इस तरह नहीं है। अल्लाह क्या कहा, आप लोग जो काम कर रहे हैं इसका फायदा आप, आप, आपके लिए, मेरे लिए नहीं। आप जो नेकी काम कर रहा है, ये नेकी के वजह से मैं अजमत नहीं बढ़ रहा हूं, मेरा अजमत नहीं बढ़ रहा है, आपका नेकी आपके लिए। मन आमिला सालिहन फलिनफ्सी, जो नफ्स जो अच्छे काम करेगा वो उसका फायदा उसका उसके लिए और कोई के लिए नहीं, अल्लाह के लिए नहीं। वल्लाहुल गनी, अल्लाह किसी मखलूक के जरूरत से वो मोहताज नहीं है। व अंतुमुल फुक़राउ इलल्लाह, हर इंसान हर मखलूक अल्लाह के पास जरूरत होता है, अल्लाह के मोहताज होता है। इसलिए जो बंदा हराम से दूर होकर रह रहा है, वो वो हराम कर हराम से दूर होने के वजह से अल्लाह का अजमत नहीं बढ़ रहा है। जो हराम से दूर होने के फायदा अपने लिए। मन आमिला सालिहन फलिनफ्सिही, जो नफ्स अच्छा काम किए करेगा उसका फायदा अपना के लिए। वमन असाअ फअलैहा, जो बुरी काम करेगा उसका नुकसान भी उसके लिए, अल्लाह के लिए भी कुछ भी नहीं। इसलिए अल्लाह सुब्हानहू व तआला मलाइका को इस तरह पैदा किया, ला यासून अल्लाह मा अमरहुम व यफ़अलून मा युमरून। ये मलाइका अल्लाह के बात को सुन लेगा, सुन लेंगे, अल्लाह को मासियत गुनाह नहीं करेंगे, वो मलाइका का सिफात है। अल्लाह सुब्हानहू व तआला इस तरह अल्लाह ने कुछ मखलूक पैदा किया। और इसी तरह जो मेंढक, मेंढक का आवाज अल्लाह का तस्बीह है, हमारे तस्बीह नहीं होना चाहिए। अगर मैं एक दिन में पांचवा नक़्त छोड़कर मैं मेरा मर्जी के तौर पर मैं मैं जिंदगी गुजारता हूं, ये उसका परवाह अल्लाह के लिए नहीं होगा। जो अल्लाह ने किस तरह अल्लाह मखलूक पैदा किया, एक एक दरख्त भी अल्लाह को जिक्र करेगा, तस्बीह करेगा, मेरा जिक्र की कोई मुहताज नहीं। मेरा जिक्र, मेरा तिलावतुल कुरान सिर्फ किसके लिए? मेरे लिए, मेरा नफा के लिए। इसलिए हम इसमें फोकस करना है।
उसके बाद अल्लाह ने पचास वक्त रकात का नमाज अदा नहीं नहीं फर्ज किया, पचास वक्त का नमाज अदा किया। जब आया मूसा अलैहिस्सलाम के पास गुजरते गुजरने के टाइम, फिर नबी अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम को बताया, मूसा अलैहिस्सलाम आपका उम्मत उसको नहीं करेंगे, अल्लाह के पास जाकर उसको थोड़ा कमी करके ले आओ। इस तरह करके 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 पांच वक्त तक कमी करके ले आया। नबी अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम बताया, उसके बाद भी मूसा अलैहिस्सलाम बताया फिर भी जाओ। फिर नबी अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम बताया मैं अल्लाह के पास इतना टाइम तक जा गया गया अभी मुझे शर्म आ रहा है, मैं उसको कबूल करता हूँ, मेरा उम्मत भी उसको कबूल करेगा। इस तरह नबी अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमा कर आया। लेकिन हम हमारा हालत किस तरह है, हम मोबाइल को, हमारे काम को हम कितना टाइम देते हैं, इसके लिए कोई सर्दी, कोई यानी विंटर, सूरज का जो गर्म, हम उसको ख्याल नहीं करते हैं। मोबाइल देखने के लिए हमारा टाइम में एक दिन में कितना टाइम हो रहा है मोबाइल देखने में, और इसी तरह अपना काम करने के लिए हम पांच वक्त भी उठकर सर्दी के टाइम में हम काम के लिए जाते हैं, लेकिन ये जो पांच वक्त में हमारा सुबह का टाइम, हम मैं किस कौन सा दिन है मैं बा जमात के साथ सुबह का नमाज अदा किया, ये सोचना है। அல்லாஹ்வின் கண்ணியத்துக்குரிய மேலானவர்களே, இந்த நாங்கள் செய்யக்கூடிய நல்ல அமல்கள், அதே போல நாங்கள் செய்யக்கூடிய பாவமான விடயங்களை நாங்கள் தவிர்த்து நடப்பது என்பது, இது இதன் நாங்கள் தவிர்த்து நடப்பதினால், நன்மையான ஒரு காரியத்தை செய்வதனால் அல்லாஹ்வுடைய கண்ணியம் கூடுவது கிடையாது. அல்லாஹ் எப்பவுமே கண்ணியமானவன். அல்லாஹ் அல்லாஹ்வுடைய எங்களுடைய எங்களுடைய அமல்களின் மூலமாக அல்லாஹ்வுடைய கண்ணியம் அதிகரிப்பது கிடையாது. அல்லாஹ் ஏற்கனவே கண்ணியமானவன். எனவே நாங்கள் செய்கின்ற நல்ல அமல்கள் அதனுடைய பிரயோஜனம் யாருக்கு? அது எனக்குத்தான். நான் ஹராத்தை விட்டு தவிர்த்து நடப்பதின் மூலமாக கிடைக்கின்ற பாய்தா, கிடைக்கின்ற பிரயோஜனம் அது யாருக்கு? அல்லாஹுக்கா? இல்லை கண்ணியத்துக்குரியவர்களே, அது எனக்கு. அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லிவிட்டான், எந்த ஒரு ஆத்மா நல்லமல் செய்யுமோ அதற்கான பிரயோஜனமும் அதுக்கு தான் கிடைக்கும், அது எனக்கு கிடைக்காது, அது எனக்கு உரியது கிடையாது, அது எனக்கு தேவையும் கிடையாது. ஒமன் அசாஅ, ஒரு மோசமான விடயத்தை செய்தால் அதனுடைய குறைபாடும் அதனுடைய தண்டனையும் அதனுடைய அதனுடைய பிரதிகூலியும் அது எதுக்கு? அதுக்குத்தான், அந்த ஆத்மாவுக்குத்தான். எனக்கு எந்த ஒன்றும் கிடையாது, அவசியம் கிடையாது. நான் ஹராத்தை விட்டு தவிர்த்து நடப்பதினால் அல்லாஹ்வுடைய கண்ணியம் கூடாது, என்னுடைய வாழ்க்கை தான் சிறப்பாகும். எனவே கண்ணியத்துக்குரிய மேலானவர்களே, இந்த நேரங்களை காலங்களை நாங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். ஒரு மனிதன் தன்னுடைய ஒவ்வொரு நாளும் மொபைலுக்காக வேண்டி எவ்வளவு நேரம் கொடுக்கின்றான்? கண்ணியத்துக்குரிய மேலானவர்களே, எங்களுடைய அந்த மாதாந்த வாராந்த அறிக்கையை போன் எங்களுக்கு காட்டித் தரும். நான் மொபைலில் பேஸ்புக்கு எவ்வளவு நேரம் கொடுத்திருக்கிறேன் இந்த கிழமையில், ஒரு மணி நேரத்துக்கு மேல். இந்த கிழமை நான் யூடியூபுக்கு எவ்வளவு நேரம் கொடுத்திருக்கிறேன், நாற்பது நிமிடம். ஆனால் அதே நேரத்தில் அந்த கிழமையில் குர்ஆனுக்கு கொடுத்திருக்கிற நேரம் எவ்வளவு கண்ணியத்துக்குரிய மேலானவர்களே, அதே போன்று அதே போன்று எங்களுடைய வேலை என்று வந்து விட்டால் ஐந்து மணி விளங்காது, நான்கு மணி விளங்காது, எவ்வளவு டிகிரி மைனஸ் இருபத்தி நான்கு சென்றாலும் கூதல் விளங்க மாட்டாது. ஏன்? அதில் ஒரு பிரயோஜனம் எங்களுக்கு விளங்குகிறது. ஆனால் தொழுகையுடைய விடயம் என்று வரும் பொழுது எனக்கு நான் இறுதியாக ஜமாஅத்தோடு சுபுகுடைய தொழுகை தொழுவது எந்த நாள் கண்ணியத்துக்குரியமானவர்களே? ஐந்து நேர தொழுகையையும் அதனுடைய நேரத்தில் தொழுது நாள் எப்போது கண்ணியத்துக்குரியமானவர்களே? இந்த நேரத்தில் என்னுடைய மரணம் வந்து விட்டால் அல்லாஹ்விடம் காரணம் சொல்ல முடியுமா? நான் கொரியாவுக்கு சென்றிருந்தேன், அங்கே என்னுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்திக் கொள்வதற்காக நான் கஷ்டப்பட்டேன், யா அல்லாஹ்வுடைய கடமையை நான் போ எனது பால்படுத்தி விட்டேன், என்னை மன்னித்து விடு. அல்லாஹ் சொல்லுவான், அவலம் நுஅம்மிர்க்கும் மா யததக்கரு ஃபீஹி மன் ததக்கர். இந்த நாட்களில் நேரங்களில் உனக்கென்று நான் நேரங்களை தரவில்லையா? நீ இரவு நேரத்தில் உனக்கு முழு நாளும் இருபத்தி நாலு மணித்தியாலம் வேலையாகவா இருந்தது? நீ வேலை செய்தது எட்டு மணித்தியாலம், இதர மணித்தியாலங்களில் நீ எதில் கழித்தாய் என்று அல்லாஹ் ஒரு கேள்வியை கேட்பான். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ் ஒரு மனிதனுடைய செயற்பாடுகள் அனைத்தையும் குர்ஆனில் கூறிவிட்டான். ஒரு மனிதனுடைய அனைத்து செயற்பாடுகளையும் அல்லாஹ் குர்ஆனில் கூறிவிட்டான். எனவே எங்களுக்கு எந்த ஒரு போக்கு சாட்டையும் என்ன செல்ல முடியாது, சொல்ல முடியாது. கண்ணியத்துக்குரியவர்களே, திடீரென இந்த காலத்தை பொறுத்த மட்டிலும் திடீரென எல்லா நேரங்களும் காலங்களும் மிக மோசமாக இருந்து கொண்டிருக்கிறது. எந்த நேரத்தில் எந்த எந்த நேரத்தில் எந்த நாளில் எந்த கட்டத்தில் ஒரு மனிதனுக்கு நோய் வரும், எந்த நேரத்தில் மரணம் வரும் என்று யாருக்கும் சொல்ல முடியாது. எனவே எங்களுடைய நேரங்களை காலங்களை அழகான முறைக்கு நாங்கள் பயன்படுத்தி அல்லாஹ்வின் பக்கம் நெருங்குவதற்கு நான் நீங்களும் கட்டாய முயற்சி செய்து கொள்ள வேண்டும். எங்கள் அனைவருடைய இறுதி முடிவும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நல்ல முடிவாக ஆக்கி அருள வேண்டும். मेरे प्यारे दोस्तों, हम जो अभी यानी इस महीने के बाद आएगा रमजान, अबू बकर बल्खी रहमहुल्लाह बताते हैं रजब का महीना हम दाना ज़रा करने का महीना है, कोई भी चीज सब्जी फल डालने का महीना है। शाबान पानी देने का महीना है, रमजान उसको हसाद करने का, उसको तोड़ने का टाइम है। इसलिए हम सिर्फ रमजान आने के बाद मैं कुरान पढ़ूंगा, मैं रात का वक्त नफिल पढ़ूंगा, इस तरह सोच में नहीं होना चाहिए। क्यों? ये जो रजब शाबान हम हमारे आप को अच्छी तरह एक तदरीब का, एक एक्सरसाइज का जगह टाइम है। इसमें हम तदरीब अगर अच्छी तरह हम दे देंगे फिर रमजान का महीना आएगा, फिर कुरान को चार या पांच छह मर्तबा खत्म करने का मौका मिलेगा। क्यों? वो रजब का महीना, शाबान का महीना कुरान पढ़ता था, इसलिए अभी रमजान आकर आने के बाद भी कुरान पढ़ेगा। और इसी तरह जो पहला का टाइम में वो रात के टाइम उठकर तहज्जुद पढ़ता था, कम से कम चार रकात पढ़ता था। अभी रमजान का महीना आएगा वो भी उसको तरावीह अच्छी तरह पढ़ने का मौका मिलेगा और तहज्जुद क़ियामुल लैल पढ़ने का मौका मिलेगा। जो बंदा रजब शाबान को वो वैसे ही तरह एक आम शहर की तौर पर अगर वो उसको गुजारेगा, इसी तरह रमजान आने के बाद भी रमजान का महीना भी वो इसी तरह गुजरेगा। एक दो दिन में उसका थोड़ा शौक आएगा, उसके बाद चार पांच दिन होने के बाद जो दूसरे महीने के तरह उसका दिन हो जाएगा। फिर आखिर के रमजान के आखिर में पच्चीस के बाद फिर उसका बाद गम के तौर पर आ जाएगा, अभी रमजान का महीना खत्म हो रहा है, इस तरह उसका सोच में आएगा, फिर वो हसारत नदामत करेगा। इस तरह करने से कोई फायदा नहीं है। इसलिए अल्लाह सुब्हानहू व तआला हमको ये जगह ये मौका दिया, हम उसको इस्तिफादा करना है, हमारे आपको तदरीब करना है कुरान तिलावत करने में, नफिल नमाज पढ़ने से। अगर इस तरह करेंगे फिर रमजान का महीना भी हम अच्छी तरह उसको फुर्सत समझ के उसको इस्तेमाल करने के तौफीक अता हो जाएगा। अल्लाह सुब्हानहू व तआला हम सबको अल्लाह सुब्हानहू का ये महीने को, रमजान का महीने को अच्छी तरह गुजरने के लिए उसको पाकर उसका रहमत और मग़फिरत इत्तक़ मिनन नार हासिल करने वाला बंदों में हम सबको अल्लाह सुब्हानहू व तआला बना ले। व आखिर दावाना अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन।
இல்லல்லாஹ்.